எனக்கு டா பைபே சொல்றாராம் மாண்புமிகு பத்து தோல்வி பழனிசாமி அவர்களே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ச்சியா உங்களுக்கு டாடா பைபே சொல்லிட்டு தான் இருக்காங்க இந்த தேர்தலில் உங்களுக்கு நிரந்தரமா குட் பை சொல்லிட்டு போறாங்க மக்கள் இனி ஒருபோதும் உங்களை நம்ப போறதில்லை ஏன் உங்க கட்சிக்காரங்களை தேர்தல் களத்தில் உங்களை நம்ப தயாராக இல்லை ஒரு காமெடியில் வரும் ஒரு திரைப்படத்தில் வரும் அதுக்கெல்லாம் நீ சரிபட்டு வர மாட்ட அந்த மாதிரி அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க இதை தெரிஞ்சுக்கிட்டு போலியா ஒரு பிம்பத்தை உருவாக்க ஒரு படம் இருக்கு படத்துடைய பேர் தெரியும் உங்களுக்கு சுந்தரன் டிராவல்ஸ் அந்த மாதிரி பஸ் எடுத்துக்கிட்டே கிளம்பிட்டார் இப்போ அந்த பஸ்ல இருந்து புகை வர்ற மாதிரி இப்ப ஒரு வாயிலிருந்து பொய்யும் அவதூறுமா வந்துகிட்டு இருக்கு மக்கள் உங்களை நம்ப தயாரா இல்ல விரக்தியில என்ன பேசுறது தெரியாம தமிழ்நாட்டு மக்களான உங்க மேலேயே குற்றச்சாட்டு வைக்கிறார் உங்களை கொச்சைப்படுத்துகிறார் என்னன்னா ஆயிரம் ரூபாய்க்கு ஏமாந்துட்டீங்களே ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க ஏமாந்து போயிட்டீங்களே ஒவ்வொரு கூட தாய்மார்கள் பார்த்து பேசுறாரு பஸ் வந்தா சுந்தரம் டிராவல் மாதிரி கோடி சொன்ன நீ கோடி முதலமைச்சராக இருந்தாரு திமுக தலைவராக மட்டும் எட்டாயிரம் கோடி இருக்குது எட்டாயிரம் கோடி இருக்குது கருணாநிதி குடும்பத்துக்கு ட்ரெஸ்ஸில் எட்டாயிரம் கோடி வச்சுட்டு இருக்கிற நீ பென்ஸ் பஸ்ல பஸ்ஸில் வரலாம் ஹெலிகாப்டரில் வரலாம் தனி விமானத்தில் கூட இப்போ போய்கிட்டு நான் அப்படி தான் வர முடியும் என்னுடைய நிலைமை அப்படி தான் நாற்று நடப்பு பேசுன்னால் நாட்டு நடப்ப பேசுன்னு சொன்னா நான் வர்ற பஸ் பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன் பரவாயில்ல இந்த நாட்டு மக்களுக்கு நான் பஸ்ல வரதா தெரிவித்ததுக்கு நன்றி அது மட்டும் இல்ல இன்றைக்கு தமிழகத்தில் ஓடுற பஸ் சுந்தர டிராவல்ஸ் மாதிரி தான் ஓடுது நீங்க நகர பேருந்துல ஏறி இறங்கினதா உயிருக்கு உத்தரவாதம் அப்படியே டயர் ஒரு பக்கம் கல்லிட்டு ஓடுது அதோட சென்னையில் நகர பேருந்து ஏறி ஒரு பெண்மணி போகும்போது அடியில் இருக்கிற அந்த பிளாட்ஃபாரம் கல்டுகிட்டு அந்த நடந்து ஓடிட்டே இருக்குது பஸ் போயிட்டே இருக்குது நல்ல வேலைக்கு கத்தி நிறுத்தங்காட்டியும் உயிர் பிழைத்தாங்க அப்போ நாம் கொடையெல்லாம் எதுக்கு வச்சுருக்குறோம் மழை வந்தால் வீதியில் போனால் பிடிச்சிட்டு போவோம் பஸ்ஸில் ஏறுனா மழை வந்தால் பஸ்ஸில் ஒழுகுனா கொடை பிடிக்கிற பஸ்ஸை வச்சுக்கிட்டு என்னை பற்றி கிண்டலாம் பேசுகிறேன் சுந்தரா ட்ராவல்ஸ் சுந்தரா ட்ராவல்ஸ் பேசிட்டு போய் என்ன வேணாலும் பேசிட்டு போ நான் அதை பற்றி எல்லாம் கவலை இல்லை மக்களை பற்றி நான் கவலைப்பட்டுகிட்டு இருக்கிறோம் இந்த மக்களுக்கு என்ன செய்ய வேணும் எப்படி செய்ய வேண்டும் அதை செய்தால் எப்படி நன்மை கிடைக்கும் மக்களுக்கு அதுதான் எங்களுடைய தாரக மந்திரம் ஸ்டாலியில் வருகளே உங்களை போல் ஃபோட்டோ ஷூட் போட்டுக்கிட்டு கோட் ஷூட் போட்டுக்கிட்டு அரியாதைய இது மம்மட்டி பிடிச்ச கை ஏர் ஓட்டுன கடையை ஸ்டாலியில் வரகளே வந்த பாதை வேற நான் வந்த பாதை வேற இங்க இருக்கின்ற நபர்கள் என் அருமை தோழர்கள் மாறி இங்க இருந்து தலைவருடைய பேச்ச கேட்டு மெல்ல மெல்ல கிடைச்சால் ஒன்றிய பொறுப்பு மாவட்ட பொறுப்பு மாநில பொறுப்பு வந்த பதவிக்கு வந்த அமைச்சர் அப்புறம் தான் முதலமைச்சர் ஆக கடினமாக உழைத்தேன் யாருடைய சுபாரிசம் இல்லாம நான் வந்து உழைப்பால் விசுவாசத்தால் உயர்ந்தேன் அப்பா மரப்புல வல்ல அப்பா மாதிரி உழைச்சா அண்ணா தீவுகளை யார் வேணாலும் உயர்ந்த பதவிக்கு வர முடியும் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்